அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நாளைய தினம் வரக்கூடிய நாளில் நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதை பற்றிய ஒரு விரிவான பதிவை ஏற்கனவே நம்ம சேனலில் நான் கொடுத்துருந்தேன். ஸோ நாளைக்கு மூன்றாம் மாதத்தோட மூன்றாவது நாள் என்ன ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது. இதோட கூட்டுத்தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. பதினஞ்சோட கூட்டுத்தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. ஸோ நாளைக்கு வந்து மிக மிக முக்கியமான three six nine manifestation day. அதாவது ஏஞ்சல் எண்கள்லே மிக மிக சக்தி வாய்ந்த எண் வந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைன். நம்மளுடைய சேனலில் முதன் முதல்ல நம்ம எந்த ஏஞ்சல் நம்பரை பற்றி போட்டோம், உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ சிக்ஸ் நைன் ஏஞ்சல் எண்களை தான் நான் பக பகிர்ந்துக்கிட்டோம். இதை செஞ்சு பார்த்துட்டு நிறைய பேர் அவ்வளவு நல்ல ரிசல்ட் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நம்ம அந்த பதிவில் நம்ம போட்டிருந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் இதை வந்து முப்பத்தி மூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, என்ன உங்களோட கோரிக்கையோ, அதாவது நிறைவேறாத கோரிக்கை, இது எனக்கு நடக்கவே இல்லை, எவ்வளோ நான் முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், இது எனக்கு நடக்கவே மாட்டேங்குது. இப்போ சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது திருமணமாக இருக்கலாம், அல்லது குழந்தை பேராக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கலாக இருக்கலாம், அல்லது நோயாக இருக்கலாம், வழக்காக இருக்கலாம், அல்லது தொழிலில் ஒரு முன்னேற்றம், ஒரு டீலிங் அது முடியணும்னு நான் நினைக்கிறேன், அல்லது பசங்களோட நடவடிக்கை, அவர்களுடைய ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து மாறணும், மாறினாதான் நான் நிம்மதியாக இருப்பேன், இது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நிறைய கோரிக்கைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைத்து நீங்கள் முப்பத்தி மூன்று நாட்கள் அந்த கோரிக்கையை ஒரு சின்ன சென்டென்ஸா, நேர்மறை சென்டென்ஸா, வாக்கியமா அமைத்து ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூன்று நாட்கள் ஒவ்வொரு நாளும் காலையில மூன்று முறை அந்த சென்டென்ஸை எழுதுங்க. அதே சென்டென்ஸ் தான். மதியம் ஆறு முறை, திரும்ப இரவு ஒன்பது முறை. தினம்தோறுமே முப்பத்தி மூன்று நாட்களுக்கு அந்த ஒரு சென்டென்ஸை நீங்கள் காலையில் மூணு தடவை, மதியம் ஆறு தடவை, இரவு ஒன்பது முறை அதே சென்டென்ஸ் தான் எழுதணும். மாற்றி மாற்றிலாம் எழுதக்கூடாது. முப்பத்தி மூணு நாளைக்கும் ஒரே வாக்கியம்தான். நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு சென்டென்ஸ் எழுதிட்டு அடுத்த ரெண்டு நாளைக்கு வேறு சென்டென்ஸ்லாம் எழுதக்கூடாது. இதை மாதிரி ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. நான் டைரி தான் பயன்படுத்துகிறேன் என்னோட மேனிஃபெஸ்டேஷனுக்கு. நீங்கள் வந்து கோடு போட்ட நோடும் நோட்டும் வாங்கிக்கலாம், அல்லது கோடு போடாத நோட்டும் வாங்கிக்கலாம், அல்லது ஏற்கனவே என்கிட்ட இதை மாதிரி மேனிஃபெஸ்டேஷனுக்கு நான் பயன்படுத்தக்கூடியது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதையும் பயன்படுத்திக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம், நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க.
இப்போ நம்ம சொன்ன டெக்னிக் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சொன்ன டெக்னிக் வந்து இதுதான். முப்பத்தி மூன்று நாட்கள் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷனை எழுதுங்க. அந்த முப்பத்தி மூன்று நாட்களுக்குள்ளார நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நாளைக்கு நமக்கு பிரபஞ்சமே இதை வந்து நம்ம எந்த நாளில் வேணாலும் நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? இப்போ நாளைக்கு பிரபஞ்சமே நமக்கு இப்படி ஒரு நல்ல நாளை அமைத்து கொடுக்கிறது. இயற்கையிலேயே இப்படி ஒரு நல்ல நாள் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஸோ நம்ம அதை மிஸ் பண்ணலாமா? பண்ணவே கூடாது. இப்போ நீங்கள் நாளைக்கு நீங்கள் வந்து தீட்டு காலம், அசைவம் சாப்பிட போகிற மதியம் அப்படின்னு எந்த கவலையுமே நீங்கள் பட வேண்டாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆண்கள் பெண்கள், நான் காலேஜ் படிக்கிறேன், நான் ஸ்கூல் படிக்கிறேன், நான் எழுதலாமா? இல்லைம்மா எனக்கு அறுபது வயசு ஆச்சு, நான் வந்து எழுதலாமா? என் பேர பசங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நான் எழுதலாமா? நீங்களும் எழுதலாம், யார் வேணாலும் எழுதலாம். இதற்கு வயது வித்தியாசம், ஆண் பெண் வித்தியாசம், பெரியவர் சிறியவர் வித்தியாசம் எதுவுமே தேவை கிடையாது. உங்களுக்கு என்ன வேண்டுமோ, இப்போ வந்து நான் ஃபார் எக்ஸாம்பிள் நிம்மதி அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஏன் நான் நிம்மதி எழுதியிருக்கிறேன் அப்படின்னா, நிம்மதினா அதிலே எல்லா பிரச்சனைகளும் உள்ளடங்கும். இதில் வந்து இப்போ பண பிரச்சனை இருந்தால் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது, உறவு பிரச்சனை இருந்தால் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக சந்தோஷமாக இருந்தால்தான் ஒருத்தவங்க நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் நான் நிம்மதி அப்படிங்கிறத எழுதியிருக்கிறேன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க அனைவரும் கமெண்ட் செக்ஷன்ல நிம்மதி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. நம்ம சில பேர் வந்து எங்கே நிம்மதின்னு தேடிட்டு இருப்பாங்க. அப்படி தேடுறவங்க வாழ்க்கையிலையும் நிம்மதியை கொண்டு வந்து தரக்கூடிய நாள் தான் நாளைய தினம். அதனால நிம்மதின்னு டைப் பண்ணுங்க. காலையில மூன்று முறை, நேரம்லாம் கிடையாது. நீங்க காலையில ஆறு மணிக்கும் எழுதலாம், பத்து மணிக்கும் எழுதலாம். அதை மாதிரி மதியம் மதியம் நேரம்னா ஒரு மணிக்கும் எழுதலாம், ரெண்டு மணிக்கும் எழுதலாம். குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. அதை மாதிரி இரவு ஒன்பது முறை நான் நிம்மதி அப்படிங்கிறத எழுதியிருக்கிறேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் எழுதி வைக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட நாளில் ஒரு விஷயத்தை நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட காலை, மதியம் மற்றும் இரவு மூன்று முறை நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லும் பொழுது பிரபஞ்சம் அதை நிச்சயமாக எப்படியாவது நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். இப்போ நாளைக்கு எழுத சொல்றீங்களே, இதை நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எழுதலாமா, இல்லை நாங்களும் வந்து நாளையிலிருந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து முப்பத்தி மூன்று நாட்கள் எழுதலாமா அப்படின்னு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும். அது உங்களோட விருப்பங்க. நீங்க நாளைக்கு மட்டும் எழுதுறதுனாலும் எழுதலாம், அல்லது வந்து நீங்க நான் நாளையிலேருந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து முப்பத்தி மூன்று நாட்கள் நான் எழுதி பார்க்குறேன், ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து தீரணும்னு நான் நினைக்கிறேன், ஏன்னா த்ரீ சிக்ஸ் நைன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த எண்கள் அப்படின்னு எனக்கு தெரியும், நான் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் நாளையிலேருந்து ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் போனீங்க, ஸ்கூல் போகிறீங்க, இல்லை நீங்கள் வேலை பேங்க்கில் வேலை செய்கிறீங்க, எங்கே நீங்கள் வேலை செஞ்சாலும் இந்த நோட்டை உங்கள் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஒரு பேக் நம்ம வச்சுருப்போம், அதில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் காலையில் மூன்று முறை, மதியம் ஆஃபீஸ்லேயே நீங்கள் ஆறு முறை, அப்புறம் இரவு திரும்ப நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்பது முறை. இந்த முப்பத்தி மூன்று நாட்கள் நீங்கள் வெளியூர் போனாலும் இந்த நோட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், அசைவம் சாப்பிட்டாலும் நீங்கள் இதை எழுதலாம். அதே போல் வந்து இது தீட்டுக்காலம், நான் ஒரு இறப்பு வீட்டுக்கு போனோம், அங்கே போயிட்டு வந்து நான் இதை எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். இதற்கும் அதற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது போன்ற விஷயங்களை நடத்தி தரக்கூடியது தான் இந்த ஏஞ்சல் எண்கள். நிறைய ஏஞ்சல் எண்களை நம்ம சேனல்ல நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம சொன்ன ஏஞ்சல் எண்களிலேயே மிக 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 சக்தி வாய்ந்த ஏஞ்சல் எண் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் தான். இதற்கு பின்னாடி யார் இருக்கிறா, யார் இந்த எண்ணை வந்து அறிமுகப்படுத்தியது, இப்படி போன்ற பல விஷயங்களை நான் வந்து இன்னொரு பதிவு இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மணிக்கு நான் போட்டிருக்கிறேன். ஸோ அந்த பதிவை போய் அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயும் ஒரு மெத்தடு சொல்லியிருக்கிறேன். ஸோ ரெண்டு மெத்தட் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். நமக்கு தேவையானது எல்லாம் நம்முடைய வாழ்க்கை வந்து முன்னேறணும், ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு முன்னேறணும். இது வந்து கடவுளுக்கும் இதை மாதிரி இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கும் தொடர்பு எதுவும் கிடையாது. நிறைய பேர் கடவுள் நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு இருக்கவே இருக்காது, அதெல்லாம் பொய் கதை அப்படின்னு சொல்வீங்க. நிறைய பேர் கிண்டல் கேலியெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, இதை பண்ணால் வந்துருமா அதை பண்ணால் வந்துருமான்னு. அப்படி இருக்கிறவங்க, நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இதை வந்து நாளைக்கு எழுதி பாருங்க. நெகட்டிவான வார்த்தைகளை இதில் எழுதக்கூடாது. கடன் எழுதக்கூடாது, நோய் எழுதக்கூடாது, வறுமை எழுதக்கூடாது, சண்டை அப்படின்னு எழுதக்கூடாது, சரிங்களா? நஷ்டம் அப்படிங்கிறத எழுதக்கூடாது. தொழில் லாபம், பணம் ஐம்பது லட்சம், உறவு ஒற்றுமை, அன்பு பாசம் அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாங்க. ஸோ நீங்கள் தான் ஃப்ரேம் பண்ணணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற இருக்கிறத நீங்கள் தான் ஃப்ரேம் பண்ணணும். இப்போ வெளிநாட்டு வேலை வேணும்னா வெளிநாட்டு வேலை அப்படின்னு நீங்கள் தான் அதை ஃப்ரேம் பண்ணி எழுதணும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இதுக்கு நாங்கள் எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எழுதுறதுனாலும் உங்கள் விருப்பம்தான், அல்லது முப்பத்தி மூன்று நாட்கள் எழுதுறதுனாலும் உங்கள் விருப்பம்தான். காலை, மதியம், இரவு அப்படிங்கிற குறிப்பிட்ட நேரம் கிடையாது. உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் அமர்ந்து எழுதலாம். முப்பத்தி மூன்று நாட்களும் ஒரே வாக்கியத்தை தான் எழுதணும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி மூன்று நாட்கள் முடிந்ததுக்கப்புறம் நீங்கள் வேற வேண்டுகோள் நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.